வணக்கம். இன்று நாம் ஜோதிடத்தில் பதினொன்றாம் பாவத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கு லாப பாவம் என்றும் பெயர். லாபஸ்தானம் வருமானம், சேர்த்து கொள்ளல், ஆசை நிறைவு, வளம், நீடித்த நட்பு போன்றவற்றை இது குறிக்கிறது. இது ஒருவரின் நண்பர்கள், ஆதரவாளர்கள், குழுக்கள் போன்ற வளைய அமைப்பை சுட்டி காட்டுகிறது. இவை தொழில், வணிகம், அரசியல், கல்வி, கலை ஆகிய துறைகளில் வெற்றிக்கு உதவுகின்றன. மூத்த சகோதரர்கள் மற்றும் குழு விருப்பங்கள் இதனுடன் தொடர்புடையவை. ஐந்தாம் பாவத்துக்கு எதிர்ப்பத எதிர்பாதமாக அமைவதால் குழந்தைகள் மற்றும் அவர்களின் துணைவர்களையும் குறிக்கும். உபஜயஸ்தானமாக இருப்பதால் தீய கிரகங்களும் இங்கு இருந்தால் கூட லாபத்தை கூட்டும். நிகர லாபம், அதாவது ஒன்று முதல் பத்து பாவங்களில் உருவாக்கும் செல்வத்தை பன்னிரெண்டாம் பாவத்தில் செலவு செய்து மீதி நிற்கும் பாவம் பதினொன்றாம் பாவமாகும். கடன்கள் மற்றும் வட்டி, அறக்கட்டளைகள், தொழிலாளர்கள் நலன், சட்டமன்ற அமைப்புகள் ஆகியவற்றையும் இது நிர்வகிக்கிறது. உடல் ரீதியாக இடது காது, வலது கால், கால் மூட்டுக்கள் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இங்குள்ள கிரகங்களின் இயல்பின்படி நட்பும் லாபமும் மாறுபடும். குரு நல்லொழுக்கம் கண்ட நண்பர்களை தரும். சுக்கிரன் பாசமிகு பந்தங்கள், சனி மிக குறைவான நட்பை தரும். செவ்வாய் ஆர்வமும் போட்டியும் கொண்ட நட்பு கிடைக்கும். யுரேனஸ், நெப்டியூன் விசித்திரமான அல்லது ஆன்மீக பந்தங்களை தரவல்லன. எல்லாவற்றிற்கும் மேலாக இது பொருளாதாரமும் சமூக நிறைவும் ஆகிய முக்கியமான பாவமாகும். இத்துடன் பதினொன்றாம் பாவத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் பனிரெண்டாம் பாவத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.